என்னதான் தெரியும் இப்போ உங்களுக்கு? பிறந்ததுலேருந்து அப்பா அம்மா, அப்புறம் பிரதர்ஸ் இருந்தா அவங்க சிஸ்டரு, அப்புறம் பள்ளிக்கூடத்தில் எல்கேஜிலேருந்து யாரெல்லாமோ எத்தனையோ மிஸ் ஆளுக்கு ஒன்று சொல்லி தந்தாங்க. அப்புறம் நம்ம கொஞ்சம் படிக்க தெரிஞ்ச பிறகு ஏதோ நூல்களை படித்தோம். இது வரைக்கும் இப்போ நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு என்ன தெரியும்னா ஒன்றும் தெரியாது. அடுத்தவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ அதுதான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்குன்னு ஏதாவது தெரியும்னா ஒன்றும் தெரியாது. அப்போ நீங்கள் யாரு? உங்களை எப்படி எதுக்கு ஒப்பிடலாம்? கம்ப்யூட்டர் இருக்குல்லவா, இப்போ மாடர்னாகவே பேசணும். நம்ம உங்களை ஒரு கம்ப்யூட்டருக்கு ஒப்பிடலாம்.
ம். ஏன்னா அதுதான் மற்றவங்கலாம் எழுதி வச்சிருக்காங்க.
கம்ப்யூட்டர்னு என்னது? ஒரு டப்பா, அவ்வளோதானே. பிளாஸ்டிக் டப்பா தான். அது எப்படி ஒர்க் பண்ணும்? தானாக ஒர்க் பண்ணுமா?
சாஃப்ட்வேர் இருக்கு.
முதல்ல என்ன வேணும் அதுக்கு? உயிர் வேணும்லவா? முதல்ல உயிர் வேணும், பவர் வேணும். எலக்ட்ரிக்கல் சப்ளை முதல்ல கொடுக்கணும், அதான் உயிர். அதுக்கு பிறகு நீங்கள் என்னெல்லாம் ஃபீட் பண்ணுறீங்களோ அது. கடையிலேருந்து புதுசாக ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி வச்சாச்சுன்னா அது ஒர்க் பண்ணுமா? முதல்ல பவர் சப்ளை கொடுக்கணும். ரெண்டாவது நீங்கள் என்ன ஃபீட் பண்ணுறீங்களோ, நீங்கள் எப்படி செட் பண்ணி வைக்கிறீங்களோ அது, அவ்வளோதானே. நீங்களும் இப்போ அப்படித்தான். இறைவன் வந்து உங்களுக்கு உயிரை கொடுத்தான். உங்கள் அப்பா அம்மாவும் என்னெல்லாம் ஃபீட் பண்ணாங்களோ அதெல்லாம் தான் உங்கள்கிட்ட இருக்கு. இதை தவிர வேற ஏதாவது இருக்குதா? அதை வச்சு தான் நீங்கள் டெவலப் பண்ணியிருக்கீங்க, அதை வச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க இவ்வளோ காலம். எந்த கம்ப்யூட்டராவது தானாட்டு ஒர்க் பண்ணுதா? முடியுமா? இம்பாசிபிள், அதுதானே. அப்போ அதுக்கு உயிர் கொடுத்தது தான் முக்கியம் முதல்ல. அப்போ அந்த உயிர் கொடுத்தது யாரு?